Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் கட்டப்பட்ட ஒரு அழகான டூ bhk தனி வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொந்தமாக நம்ம கட்டினா எந்த அளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக கட்டுவோமோ அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நல்லா பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தான் இன்றைக்கி ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடு எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, வடக்கு திசை பார்த்த மாதிரி மனையில் மெயின் டோரும் வடக்கு திசை பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது portico car parking area. Main door cross பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஒரு காம்பேக்டான சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் நல்லா யூனிக்கான டிசைனில் டீ குட்டில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு என்ட்ராகிற இடத்துல ஒரு ஃபோயர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கிங் லைட்டோட ஒரு சூப்பரான டெக்கரேட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒர்க்கு தான் இந்த வீட்டுக்கு மேலும் ஒரு அழகு வந்து கொடுத்துருக்கு. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆன உடனே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி மட்டும்தான் வரும். அந்த என்ட்ராகிற இடத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான செட்டப்பில் புத்தா சிலையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய லிவிங் ஏரியா. பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான லிவிங் ஏரியா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் ஒரு அழகான டிவி கேபினெட் கொடுத்துருக்காங்க. வித் ஸ்டோரேஜ் கேபினெட்டோடவே கொடுத்துருக்காங்க.
டிவி கேபினெட் அட்டாச்சாகவே ஒரு அழகான பூஜா கேபினெட்டும் கொடுத்துருக்காங்க. க்ளோஸ்டு பூஜா கேபினெட் கொடுத்துருக்காங்க. ஒரு புது ஆட்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாவே ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்துட்டு இது எங்கே பண்ணீங்க, இது எங்கே வாங்குனீங்க அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தாங்க தோணும். அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான டிசைனில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சன் ஏரியா. ஃபஸ்ட்டு பெட்ரூம் போகிறதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு வால் டெக்கரேஷன் ஒர்க் எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஃபுல்லி மாடலர் கிச்சன் தான் பார்த்துட்ருக்கோம். எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க fully modular kitchen. Loft cupboard, overhead cabinet, base cabinet எல்லாமே அதிகப்படியாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே அலுமினியம் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. வுட்டும் கிடையாது, ப்ளைவுட்டும் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு நல்லா தரமான அலுமினியம் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. ப்ளைவுட்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இது வந்து லைஃப் நல்லா வரும். உங்களுக்கு தண்ணி பட்டாலோ கரையை அரிக்கிறது எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியலை வந்து வராது. பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஜாகுவார் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. நல்லா பிராண்டடான ஜாகுவார் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேசின் நல்லா ஜான்சன் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை வந்து எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய். இது வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். கண்டிப்பாக நம்மளுடைய செட்டில்மெண்ட் பொறுத்து, கிரையம் நம்ம எவ்வளோ நாள் எடுக்கிறத பொறுத்து எழுபத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து விலை வந்து குறைக்கப்படும். கண்டிப்பாக இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அழகான அவ்வளோ வசதிகளோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூப்பராக அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம். பத்துக்கு பதினாறுங்க சைஸில் அமைஞ்சிருக்க ஃபஸ்ட்டு பெட்ரூம் இது. இந்த பெட்ரூம்லேயும் கொடுத்தனா கபோர்ட், வார்ட்ரூஃப் எல்லாமே இங்கே அலுமினியம் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. ஃபால்சீலிங் ஒர்க்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹாலில் பண்ண மாதிரியே பெட்ரூம்லேயும் உங்களுக்கு எல்லா டெக்கரேட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஆக்சுவலாக ரெண்டு பெட்ரூம் இது. ரெண்டு பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும் உங்களுக்கு. கபோர்டு ஒர்க்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு. கம்ப்யூட்டர் டேபிள் வைக்கிறதுக்குண்டான ஸ்பேஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுடைய அட்டாச்சு பாத்ரூம் இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டுடைய செகண்ட் பெட்ரூம். பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம், கபோர்ட், வார்ட்ரூஃப் எல்லாமே இதுலேயும் கொடுத்துருக்காங்க.
சேலம் ஜங்ஷன்ல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிட பயண தூரத்தில் பஸ் போகும் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. லோனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக லோன் வசதி இருக்குது, அப்ரூவ்டு இருக்கிறதுனால. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொந்தமாக கட்டினா கூட எவ்வளோ பர்ஃபெக்டாக எவ்வளோ டிசைன் பண்ணி கட்டுவோன்னா சந்தேகம் தான். அந்த அளவுக்கு ஒரு அழகான தனி வீடு. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்மளுடைய சேனல் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபர்தர் டீட்டெயில் எல்லாத்துக்குமே விசிட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டினுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.